Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, என் முகம் உன் கண்ணில் பட்டவுடன் இப்பதிவை முழுமையாக கேட்டுவிடு. கேட்டு முடித்த சற்று நேரத்தில் உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி வரப்போகின்றது. உன் மனதில் சில நினைவுகள் மறக்க முடியாத வடுவாக இருக்கின்றது. சில விஷயங்கள் உன் மனதில் புதைந்து இருப்பதால் அவை உன் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கின்றன. உனக்கான நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை என்ற வருத்தம் உனக்குள் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மறந்து அதிலிருந்து வெளியில் வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, உன்னுடைய மனநிலையை நான் மாற்றி காட்டுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை தரத்தையும் நான் உயர்த்துகின்றேன். ஒரு வினை தீரும் கடைசி நிமிடங்கள் பெரும் துன்பமாய்த்தான் தோன்றும். ஆனால் அது முடிவுக்கு வரப்போகும் ஒன்றுதான். அதை கடந்து விட்டால் நிம்மதி மீண்டும் வந்துவிடும். சில நேரங்களில் பொறுமையாக கடக்க வேண்டியது போராடி மாற்ற இயலாது. அதனை பொறுத்துத்தான் ஆக வேண்டும். உனக்கு கூடுதல் சக்தி வரவும், உன் அப்பா இந்த சூழலை கடந்து வரவும் தாங்கிக் கொள்ளவும் உனக்கு சக்தி தருகின்றேன். எந்த முயற்சிகளை செய்தாலும் தோல்வியில் முடிகிறதே என்ற வருத்தம் கொள்ளாதே. இனி அனைத்தும் உனக்கு வெற்றித்தான். உன் வேண்டுதல்கள் அத்தனையும் என் செவிகளுக்கு வந்தடைந்து விட்டது. உனக்கு நிச்சயம் வேண்டுதல்களை நிறைவேற்றி தந்து சந்தோஷமாக வைத்து கொள்வேன். இன்றைய நாள் இன்பத்தை அள்ளி அள்ளி தரும் நாளாக அமையப் போகின்றது. உன் மனம் எதிர்பார்த்த நற்செய்தி இன்னும் சரியாக 60 நிமிடங்களில் வந்தடையும். உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. நீ கேட்ட அத்தனையும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ நினைத்த அத்தனையும் உனக்கு நடக்கப் போகின்றது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது. நோயின்றி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தினமும் வேண்டிக் கொள்கின்றாய். அவ்வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ என்னை திருச்செந்தூரில் வந்து பார்ப்பேன், எப்பொழுது பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கூடிய விரைவில் கிடைக்கும். செந்தூர் வருவாய். வரங்களை உனக்காக அள்ளி தருவேன். கடல் அலைகள் உன்னை வரவேற்கும். தயாராக இரு என் தங்கமே. நீ மனதில் நினைத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்திற்கு நான் கூறும் பதில் ஆம். ஆரம்பித்து விடு. எந்த யோசனையும் உனக்கு வேண்டாம். அதற்கான வெற்றியை நான் உனக்கு தருகின்றேன். உன்னுடன் இருப்பது நான். நாளை இதற்கு நம்பிக்கை தரும் வகையில் உனக்கு என் விபூதி கிடைக்கும். அதுவே இதற்கான அடையாளம். அதனை நீ கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இப்பொழுது பணம் இல்லாதது ஒரு குறை இல்லை. பணம் தக்க சமயத்தில் கோடி கோடியாய் உன்னை வந்து சேரும். நீ தயக்கம் இல்லாமல் நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு சிறிய முயற்சியும் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீ விடாமுயற்சியுடன் ஒரு அடியை எடுத்து வைக்கும் பொழுது அதுவே உன் வெற்றிக்கு தொடக்கமாகும். சின்ன செயல்களும் வாழ்க்கையை வண்ணமயமாக்கும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு தங்கமே. உனக்காக உன் அப்பா நான் உன் அருகில் இருக்கின்றேன். நான் இருக்க நீ எதற்கும் அழக்கூடாது. உன் சோகமெல்லாம் சுகமாகும் என் மீது நம்பிக்கை இருந்தால். கடல் போல துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு எதற்கு? கடல் செந்தில் நாதன் துணை நிற்க எதற்கும் அஞ்சாதே. அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான இன்ப அதிர்ச்சி உன்னை தேடி வரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.